வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. ஆதிசிவன் மைந்தனே சபரிமலை ஐயப்பனே, மைசேலிக்க வந்தவரே சபரிமலை ஐயப்பனே, மணியோடு பிறந்தவரே சபரிமலை ஐயப்பன், பந்தராஜா பிள்ளை ஆனவரே சபரிமலை ஐயப்பனே. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. அச்சன்கோவில் அரசரே சபரிமலை ஐயப்பனே, ஆரியங்கா ஐயாவே சபரிமலை ஐயப்பனே, ஆறுமுக சோதனனே சபரிமலை ஐயப்பனே, இருளெல்லாம் அகற்றுவாரே சபரிமலை ஐயப்பனே, ஈசனின் திருமகனே சபரிமலை ஐயப்பனே, உண்மைக்கு பெரும்பொருளே சபரிமலை ஐயப்பன். வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. உத்தரப்பிரதேச பிறந்தவரே சபரிமலை ஐயப்பனே, உலகுக்கு காவலனே சபரிமலை ஐயப்பனே, ஊமைக்கருள் புரிந்தவரே சபரிமலை ஐயப்பன், எங்கள் குல தெய்வமே சபரிமலை ஐயப்பனே, எருமேலி சாஸ்தாவே மணிகண்டா பிரபு, ஏழைக்கு பங்காளே ஆதி சக்தி மைந்தனே. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. பயமெல்லாம் தீர்ப்பவரே சபரிமலை ஐயப்பனே, ஒளி தரும் திருவிளக்கே சபரிமலை ஐயப்பனே, ஓங்கார பரம்பொருளே சபரிமலை ஐயப்பனே, கண் கண்ட தெய்வமே சபரிமலை ஐயப்பன், கருப்பண்ண சாமியே சபரிமலை ஐயப்பன், வெட்டியவரம் கொடுப்பவரே கலியுகத்து வரதனே. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. அது வீட்டு பிரியா ஹரிபர சுதனே, அலங்கார பிரியா அழுதானதி அன்னதான பிரபுவே, ஆபத்தில் காப்பானே இச்சையில் அழைப்பவனே, இருமுடி பிரியா இன் தமிழ் சுவையா ஈடில்ல தெய்வமே, ஊழ்வினை அழிப்பவரா எருமேலி சத்தம். வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. ஏகாந்த மூர்த்தியா ஏழைக்கு பங்காளனா ஐங்கரன் தம்பியா ஐந்து மலை கற்பதி ஒப்பில்லா திருமணியா ஒளி தரும் திருவிளக்கா அடுத்த சாமியா கண் கண்ட தெய்வம் கற்பண்ண சாமியா கலியுகத்து வருதான். வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. அப்பாச்சி மேடே அழுதமலை ஏற்றமே, இப்பாச்சி குழியே இஞ்சுபரே கோட்டை உடும்பரே கோட்டையே ஒரு திருமே திருவாசனே கரிமலை இறக்கமே கரியிலாந்தோடே கல்லிடங்குன்று காந்தமலை ஜோதியே காலை கட்டி நிலை குளத்தப்படை பாலகனே சபரி பீடமே சரங்குத்தி ஆளே பம்பையில புண்ணியமே நீலமலை ஏற்றமே பெரியானே வட்டமே பொன்னம்பல வாசனே மணியண்டா பிரபு. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. சாந்தி தரும் பேரழகா சாசாவி நந்தோனா சிவன் ஐக்கியமா சிவன் மால் திருமணம் சிறியான வட்டமா தாய் நோய் இது தோண திருவம்பையின் புண்ணியமா திருராமர் பாதமா திருவேணி சங்கமா தீப ஜோதி திருவழியா தீரா இது போனா துளசிமணி மார்போனா. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. தூயோல அழிப்பவரா நாரச பிரபு அனித்ய பிரம்மச்சாரியா நிற உள்ளந்தருப நிரோசர தாரியா நெய்ய அபிஷேகம் பவனின் சன்னதியா பக்தர்கள் இன்பனம் பதினெட்டாம் படியா பந்தள மாமனியா பம்பாநதி தீர்த்தமா பம்பா விளக்கா. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. பம்பையில் பிறந்தவரா பரவச பேர்நூரா பலவின ஒழிப்பவரா பாவமெல்லாம் அழிப்ப புலிப்பாலை குழந்தவரா தாய் நோய் இது தவறா பேதமே ஒழிப்பவரா மகர ஜோதியா மணிகண்டா பொருளா மஞ்சமாதா திருவிழா மாலை ஒருத்த அம்மனா வன்புலி வாகனம். வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே.
பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. வாவரின் தோளா வில்லாளி வீரா விபதி பிரியா வீரமணி கண்டா, விபதி பிரியா வீரமணி கண்டா. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. கன்னிமூல கணபதியா அச்சன்கோவில் அரசா அதிர்வீட்டு பிரியா பச்சி மேடா ஹரிபர சுதனா அலங்கார பிரியா அழுதா நதியா அழுதமலை ஏற்றமா அன்னதான பிரபுவே ஆபத்தில் காப்போனே ஆதிசக்தி மகனே ஆரியங்கா ஐயா ஆறுமுக சோதனே இஞ்சி பறை கோட்டையே இச்சை தரிப்பவனே இருமுடி பிரியன் இல்ல கட்டிய ஜோதியே இன் தமிழ் சூரிய. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. ஈசனின் திருமகனே ஈடில்லா தெய்வமே உடும்பரை கோட்டையே உண்மை பரம்பரை உத்தமனே சத்தியவனே சத்திரத்தில் ஊத்தவனே உரல் குடி யுத்தமே உலகாலும் காவல் உமைக்கருள் புகுந்தவனே உள்வினே அழிப்பவனே எங்கள் உல தெய்வமே எருமேலி சாஸ்தா எருமேலி வாசனே ஏகாந்த மூர்த்தியே ஏழைக்கு பங்காங்க ஐங்கரன் தம்பி ஐந்தமலை கற்பதியே ஐயப்ப தெய்வமே ஐயமலாம் தீர்ப்பவனே ஒப்பில்லா திருமணி ஒளி தரும் திருவருக்கே ஓங்கார பரம்பொருளே ஓதோ மறைபொருளே கடுத்த சாமி கண்கண்ட தெய்வமா கரிமலை இறக்கமே கரியிலாந்தோடா கற்பன சாமி. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. கலியுகத்து வரதனே கல்லிடம் குன்றே கற்பூர பிரியனே கற்பூர ஜோதி காதமலை ஜோதியே காலை கட்டி நிலையே கூதச்சனை அழிப்பவனே குருமனை குருத்தனே குருமனின் குருவே குருத்தபிளே பாலகனே சகல வல்லவனே சத்தி பூஜை கொண்டவனே சபரிக்கல் செய்தவனே சபரி வீடும் சரங்குத்தி ஆளே சனகோச பிரியனே சொர்க்குருநாதனே சாந்த ரூமனே சாந்தி தரும் பேரலையே சாசாமி நந்தவனே சிவனே ஐக்கியமே சிவன் மால் திருமண சிறியானே வட்டமே தாய் நோய் தீர்த்தவனே திருவமேன் புண்ணியமே திருராமர் பாதமே. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. திருவேணி சங்கமே தீபஜோதி திருவள்ளியே திரானு திருப்பவனே துளசிமணி மார்வனே தூய உள்ள அழிப்பவனே நாராச பிரபு நித்ய பிரம்மச்சாரியே நிற உள்ளம் திருபவனே நீலவசர தாரியே நீலமலை ஏற்றம் நெய்ய அபிஷேகனே பவனின் சந்நிதியே பக்தர் இன்பனே பதினெட்டாம் படி பந்தள மாமணியே பம்பா தீர்த்தமே பம்பா விளக்கே பம்பையில் புரிந்தவன் பரவச பேர் நூறு பலவினே ஒளிப்பவனே பாவமல அழிப்பவனே புலிப்பாலை கொண்டு வந்து பெரியான வட்டமே பேதமே ஒளிப்பவனே புனபல வாசனே மகர ஜோதி மணிகண்ட பொருளே மஞ்ச திருவள்ளே மாலை ஒருத்த அம்மனே வன்புலி வாகன் வாவரின் தோழனே வில்லாளி வீரனே விபதி பிரியனே வீரமணி கண்டன். வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. சுவாமியே சரணம் ஐயப்ப சரணம், சாமியே சரணம் ஐயப்ப சரணம். எட்டு திசை பேர் விளங்க எடுத்துருத்த உன் புகழ, எட்டு திசை பேர் விளங்க எடுத்துருத்த உன் புகழ. திண்டுக்கல் கோவிந்தராஜ் தாமப்படி கிராமமே. வெறித்தனம் வெறித்தனமே, இது பக்தியோட வெறித்தனமே. பார்க்க பார்க்க பரவசமே, இது பக்தியோட பரவசமே. ஐயப்பா.